எப்பா என்ன தலைவலியா இருக்கு. இந்த தலைவலி வச்சுட்டு இன்னும் ஆபீஸ் போக முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட வேண்டியதான். இந்த தலைவலிக்கு சூடா ஒரு கப்பு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்.
மர்மோள,
எத்த
இந்த மர்மோள சூடா காஃபிய குடி. இத குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, உனக்கு தலைவலி எல்லாம் பறந்து போயிரும்.
எத்த நீங்க என் மேல எவ்வளவு பாசமா இருக்கீங்க. ஒரு தலைவலின்னு சொன்னோன்ன காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கீங்களே அத்த.
இங்க பாரு மருமோள, எனக்கு தலைவலி காய்ச்சல் வந்தா நீ தான் பாத்துக்கிற. அது போல தானே உனக்கு ஒண்ணுனா நான் தானே பாத்துக்கணும். மருமோளே, இந்த காஃபிய வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எலும்பு, தலைவலி எல்லாம் அப்படியே பறந்து போயிரும்.
ஆ சரிங்க அத்த. பாசத்துல நீங்க என் அம்மாவே மிஞ்சிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏத்தா காஃபி குடிச்சிட்டு நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் அடிக்கேன்.
ஆ சரி மருமோளே.
மாமி யாருனா சும்மா இல்லடா, அவ இல்லனா நானும் இல்லடா.
மக்களே, ரோசா எப்ப வந்தா? அதான் உன் மருமகளுக்கு காஃபிய போட்டு கொண்டு கொடுத்து நல்ல ஆத்தி கொடுத்திய பாசத்தோட, அப்பவே வந்துட்டேன்.
ஆஹா, இவ எதுக்கு காலையிலேயே வந்திருக்கா?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காமா? வீட்ல மருமக மாமியாருக்கு காஃபி போட்டு தரணும். இங்க என்னன்னா தலைகீழ இல்ல நடக்கு. ஏன் தலைவலின்னு அவளே காஃபிய போட்டு குடிக்க மாட்டாளா?
இவளுக்கு மாப்பிள்ளையும் மாமியாரும் எல்லா வீட்டு வேலையும் செய்து கொடுக்கணும். எனக்கு மாமியாரு ஒரு கப்பு காஃபி போட்டு தந்ததுக்கு என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா?
பேசாம இருடி, சத்தம் போடாத. அவ ரூம்ல தூங்கிட்டு இருக்கா. ஏன் காஃபி ஆத்தி குடுத்தியே, அப்படியே போய் கொஞ்சம் தாலாட்டு பாடிட்டு வா, அப்பதான் நல்லா தூங்குவா. ஏட்டி புரியாம பேசாத. இப்போ உனக்காக ஒரு முக்கியமான வேலை விஷயமா வெளில போறேன்ல, அத மருமகளுக்கு தெரியக்கூடாது நீ தானே சொன்ன.
ஆஹா, என்ன விஷயம்? அப்படி எனக்கு என்ன தெரியக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க.
ஆமாம்மா, உன் மருமவா பொறாம பிடிச்சவா. அப்புறம் அவ என்ன பார்த்து பொறாம தான் படுவா. அதனாலதான் அவகிட்ட எந்த விஷயமும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். ஏட்டி தலைவலியில முதல்ல இங்க சோஃபாயில தான் உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்புறம் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்து ரூமுக்கு போயிட்டா. அப்படியே காஃபிய போட்டு கையில கொண்டு கொடுத்தேன். நான் காஃபிய கொண்டு கொடுக்கலன்னு பாரு, கொஞ்ச நேரத்துல திரும்ப சோஃபா செட்டுக்கு வந்திருப்பா.
மாமியா கிழவிக்கு ஐடியா பாரு.
இப்ப பாரு படுத்து தூங்கிட்டு இருக்கியா இல்ல? அப்ப நான் வெளில போகும்போது அவளுக்கு தெரியாதுல டி. எம்மா உனக்கு நிறைய அறிவு இருக்குமா.
ஆத்தாளும் மோவளும் ஏதோ புத்திசாலித்தனமா யோசிக்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே.
சரிம்மா, பாத்த எடுத்து பத்திரமா போயிட்டு வா. சரி மக்கா, நீ பத்திரமா வீட்ல இருந்துக்கா. மைனிகாரி எழுப்பி வந்து அத்தை எங்க எங்கன்னு தேடுவா. நீ அப்ப ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்க.
ஏம்மா சமாளிக்கிறதுல எனக்கு கை வந்த கலையாச்சம்மா. நீ பத்திரமா போயிட்டு வா. சரி மக்களே, போயிட்டு வரேன். நீ இங்க இரு மக்களே, எதுக்கு பின்னாடி வர? ஏம்மா நான் உன்னை வெளிய வந்து வழி அனுப்பி விட வரேம்மா. சரி மக்கா, வா வா வா.
ரெண்டு பேரும் இந்த வழியா தான் வருவாளுவா. இதுல நான் நிக்க சரிப்படாது. இவ்வளவு எங்க போறாளுன்னு பாப்போம்.
ஏம்மா பாத்து எடுத்து பத்திரமா போயிட்டு வாம்மா. சரி மக்கா, உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு வாழை மீனும் சால மீனும் வாங்கி வச்சிருக்கேன். உன் பையனுக்கிட்ட வாழை மீனா குழம்பு வைக்க சொல்லிருக்கேன், சால மீனா பொரிக்க சொல்லிருக்கேன். சாப்பிட்டேன மக்கா? ஆ சரிம்மா. ஏம்மா நீ என்ன பத்தி கவலைப்படாத, நீ பத்திரமா போயிட்டு வா. ஆ சரி மக்கா. ஆஹா, வெள்ளையம்மா பாட்டில வாரது. இப்ப என்ன யாது எங்க போறன்னு கொடஞ்சு கொடஞ்சில நம்ம கிட்ட கேக்கும். என்ன சிவகாமி, அம்மே மகளும் எங்கேயோ கிளம்பி போற போல இருக்கு. போகும்போது எங்க போறியான்னு கேட்க கூடாது பாத்தியா? ஆமா சிவகாமி, எங்க கிளம்புறீங்கன்னு கேட்டேன். வெள்ளத்தா அது வந்து ஏம்மா நீ இருமா, நான் சொல்றேன். என்ன ரோசா, உங்க அம்மா கையில பேக் எல்லாம் வச்சிருக்கா, ஏதோ பேங்க்ல பைசா எடுக்க போறாளோ? ம், எல்லாம் விழா வரியா எங்க போறேன்னு அட்ரஸ் முதல் கொண்டு இவங்க கிட்ட சொல்லணும். ஆமா வெள்ளையம்மா பாட்டி, உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் ரெண்டு நாளா வீட்ல பிரச்சனை போல இல்லையே? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையேம்மா. நல்லா மறைக்காதீங்க பாட்டி, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு வாரமா உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் ஒரே சண்டையா பிரச்சனையா. தெருவுல கடந்துட்டு மாமியாரும் மருமகளும் உருண்டுட்டு அடிப்படி போட்டுட்டுல இருந்தீங்களா? இவ என்ன சண்டை நேர்ல பார்த்த போல சொல்றா. உங்க மருமவ சண்டையில வாயிலேயே குத்திட்டா போல. உங்க மருமவ வாயில அடிச்ச அடியில உங்க கடவா பல்லெல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டாமே. நீங்க அந்த பல்லையும் தெரு ஃபுல்லா தேடிட்டு இருந்தீங்களே, ஊர் ஃபுல்லா கலவரமா இருந்து. அததான் நேத்தே வர கூட இந்த ஊர் ஃபுல்லா பேச்சு. என் மோளை எங்கேயோ போறாங்களே கேட்டு விசாரிக்கலான்னு பார்த்தா இவ என்னன்னா என் வீட்டு விஷயத்தை சந்தி சிரிக்க வச்சிருவா போல. வெள்ளையம்மா பாட்டி, அப்படி உங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அவ வீட்டு பாட கேட்கலான்னு பார்த்தா நம்ம வீட்டு பாடையில கேட்க சொல்லுங்க பாட்டி. அப்படி என்ன மாமியா மருமகளுக்கு பிரச்சனை? ஏம்மா ரோசா, நான் பைப்ல தண்ணி பிடிக்க குடம் வச்சிருக்கேன். இப்ப போகலன்னா தண்ணியும் கிடைக்காது. நான் போட்டா மொவல பேச விட்டுட்டு அம்மாக்காரி பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. எப்பா இந்த ரோசா கிட்ட இருந்து தப்பிச்சேன் சாமி. பாத்தியம்மா என் திறமையா? வெள்ளையம்மா பாட்டி எப்படி ஓட விட்டேன்னு. ஆமாமாக்கா, எங்க போறேன் யாது போறேன்னு பாடி பேசதான் வந்தான். அவளை நீயே நல்லா சாமர்த்தியமா பேசி அனுப்பி விட்டுட்ட. என்ன என்னம்மா, அடுத்த வீட்டு விஷயம்னா மொத ஆளா வந்து நிப்பாங்க. ஆனா அவ வீட்டு விஷயம்னா கமுக்கமா வெளில தெரியக்கூடாது மறைச்சில வச்சிருப்பாங்க. சரிம்மா, நீ பேசிட்டு இருக்காத, நேராச்சுல கிளம்பு. ஆ சரி மக்கா, போயிட்டு வரேனா? ஆ ஆ சரிம்மா, பாய். ஆ பாய் பாய். இன்னைக்கு நாக்குக்கு ருசியா நல்ல வாழை மீன் குழம்பு சாப்பிடலாம். மைனி, மைனியோ.
அம்மையும் மோள ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட இருந்து மறைக்கிறாங்களே. என் மாமியாரு கையில கேன் பேக்க மாட்டிட்டுல போகுது. எங்கதான் போயிட்டாங்களோ? இந்த மனுஷங்கிட்ட போன் பண்ணி கேட்கலன்னா அந்த மனுஷனும் ஒன்னும் சொல்லாது. மெசேஜ் பண்ணி விட்டா நான் மீட்டிங்ல இருக்கேன், அப்புறமா போன் பண்றேன்னு சொல்லியாரு. இந்த வீட்டுல என்ன நடக்குது யாது நடக்குது இந்த வீட்டுல மருமூலா இருந்து எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அது எப்படி எனக்கு தெரியாம போகும்? பாத்துக்கலாம்.
மைனி மைனி
ம் வந்துட்டா. ஆ சொல்லு ரோசா.
மைனி, உங்களுக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, சரியாயிட்டா?
ஆமா ரோசா, மாத்திரை சாப்பிட்டு ஒரு காப்பியும் குடிச்சு படுத்துட்டேன்னா அப்படியே சரியாயிட்டு பாரு.
சரி மைனி, எங்க அம்மா குழம்பு வைக்கக்கு வாழை மீன் பொரிக்கக்கு சால மீன் வாங்கி வச்சுட்டு போயிருக்கா.
ஆமா ரோசா, இங்க அடுக்கலையில தான் இருக்கு.
மைனி, வாழை மீன் குழம்ப நாக்குக்கு ருசியா நல்லா சுருக்குன்னு வைங்க. அப்புறம் மாங்காய், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வைங்க என்ன மைனி, அப்பதான் குழம்பு நல்லா இருக்கும்.
சுருக்குன்னு மீன் குழம்பு வைக்கணுமா? இவன் நாக்க தான் சுருக்கணும்.
சால மீனுக்கு நல்ல மசாலா எல்லாம் தடவி நல்ல மொறு மொறுன்னு பொரிச்சிருக்க என்ன மைனி. மைனி, நீங்க வாழை மீன் குழம்பைய சோறு மீன் எல்லாம் பொரிச்சு வைங்க. நான் பக்கத்துல சுபத்ராக்கா வீடோட போயிட்டு வரேன்.
சரி ரோசா, போயிட்டு வா.
<laughs> நல்ல காலம் எஸ்கேப். இங்க இருந்தா எப்படி இருந்தாலும் மைனி கொடஞ்சு கொடஞ்சு கேப்பாங்க, அத்தை எங்க போச்சின்னு. அப்புறம் மைனி விலாவரிய பாடி கேப்பாங்க. என் வாயிலந்தான் எப்படியாவது விழுந்துரும்.
மாமியார பத்தி கேப்பேன்னு இந்த ரோசா எப்படி அலறடிச்சு ஓடியா. நான் சமையல் பண்ணி முடிக்கதோர இவ எங்கேயாவது போய் கதை பேசிட்டு வர்றதான் எனக்கு சமாதானம்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு
அப்பாடா, ஒரு வழிய மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சாச்சு.
நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்தரிக்கா, என் மைனி வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா.
ஆமா, ஆடிட்டே வந்து மீன் குழம்பு தள்ளி போட்டு கீழே உடைச்சிடாதா.
ஆஹா, என்ன மனம். மைனி, மீன் குழம்ப கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க தாங்க மைனி. பூ எரிப்பு எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க வேண்டாமா?
பாரு பாரு, நல்லா பாரு, குழம்பு சட்டி முன்னாடி தானே இருக்கு.
நம் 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 நம். மைனி, குழம்புல கொஞ்சம் உப்பு குறவா இல்ல இருக்கு.
அடி அப்பா, குறை சொல்ல தொடங்கிட்டாளா?
நம் நம் நம்.
ஆ, இப்ப என்ன?
மைனி, நான் உங்களை குழம்ப சுருக்குன்ல வைக்க சொன்னேன். நீங்க கொஞ்சம் கூட மிளகாத்தூள போட்டிருக்கலாம் இல்ல, அப்ப கொஞ்சம் கூட ருசியா இருந்திருக்கும்.
ஆமா, இவளுக்கு ஒரு டப்பா ஃபுல்லா மிளகா பொடிய போட்டிருக்கணும், அப்பதான் நாக்குக்கு சுருக்குன்னு இருக்கும்.
மைனி, குழம்புல இன்னும் கொஞ்சம் உப்பும் புளியும் மிளகும் போட்டு வைங்க, அப்பதான் நாக்குக்கு ருசியா இருக்கும். நான் சுபத்ராக்கா வீட்டு வர போயிட்டு வாரேன்.
அடி பாவி, குழம்புல உப்பு கரெக்டா இருக்கா, புளிப்பு கரெக்டா இருக்கா, மிளகு கரெக்டா இருக்கான்னு பாக்கியன்னு சொல்லிட்டு ஒரு சட்டி மீன் குழம்பைய முழுங்கிட்டாளே. நம்ம என்ன தின்னோன்னு இவன் நினைச்சான்? நல்ல வேலை ஒரு கிண்ணத்துல எனக்கு கொஞ்சம் மீன் குழம்பு எடுத்து வச்சது நல்லதா போச்சு. இப்படி மீன் குழம்பு சட்டியை வலிச்சு வச்சுட்டு போயிருக்காளே, கழுகவே வேண்டாம். என்ன யாரோ ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க, யாரும் வந்திருக்கான்னு சரி போய் பாப்போம். ஆ வாரேன் வாரேன். என்ன தம்பி நீங்களா? ஏக்கா நல்லா இருக்கீங்களா? ஆமா தம்பி, நீங்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. உட்காருங்க தம்பி. ஆ ரோசாக்கா ஹஸ்பண்ட் இப்ப வந்திருக்காங்கன்னு சொன்னா ரோசாவை தேடி தான் வந்திருக்கான். அம்மையும் மகளும் ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க இல்ல எனக்கு தெரியாம? அந்த திட்டத்தை இந்த தம்பிகிட்ட கேட்டா தெரியும். டக்குன்னு என்ன விஷயம்னு கேட்க முடியாதே. தம்பி ஜூஸ் எடுத்துட்டு வரட்டா? வேண்டாக்கா, எதுவுமே வேண்டாம், இப்பதான் எல்லாம் சாப்பிட்டுட்டு வரேன்.